உங்களுடைய உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக நல்லது ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று போகிறதுனால உங்களுடைய உடல்நிலையில் கழிவு பாதைகளில் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அது தவிர எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும் பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு புதிய வேலை கிடைக்கும் கடன் புதுசாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பழைய கடன்களெல்லாம் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் வெளிநாடு வெளி ஊர் வெளிமாநிலம் அதுவும் வந்து இந்த ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க கம்யூனிகேஷன் சைடில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் கம்யூனிகேஷன் இந்த இது அட்வர்டைஸிங் இண்டஸ்ட்ரீஸ் அதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தில் இருக்கும் அதை தவிர பார்த்தடையனால் இந்த திரைத்துறையில் இருக்கிறவங்க கவிஞர்கள் கட்டுரை எழுதுகவங்க பாட்டு பாடுறவங்களுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கும் கட்டுரை எழுதுறவங்களுக்குலாம் சிறு சிறு தள்ள கொஞ்சம் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எழுத்துப்பணியில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கும் இருந்தாலும் பா பாட்டு பாடுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஆர்ட் டைரக்டர்ஸ் அவங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக தூக்கங்கள் கெடும் தேவையற்ற சவகாசங்கள் மூலயமாக தள்ளி போடக்கூடிய வாய்ப்புகளையும் அதிகமாக பண்ணுவீங்க அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா சில காலங்கள்ல போதை பழக்கத்துக்கு அருமையாக கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சில பேருக்கு கொஞ்சம் பொறுமையாக ஜாகிரதையா பார்த்து இருக்கிறது ரொம்பவுமே நல்லது ஏன்னா இப்ப சனியும் ராகும் குருவினுடைய பார்வையிலும் சுபர்களுடைய பார்வையிலோ இல்லாமல் இருக்கிறது அது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது ஜாகிரதையா இருக்கிறது நல்லது பன்னெண்டாம் இடத்துல அவசியமாக வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பார் உங்களுடைய எழுத்து பணி அதுல வந்து சிறு சிறு பின்னடைவு இருந்தாலும் அந்த எழுத்து பணி நாளடைவில் நல்லபடியாக ஏற்றத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையான இளைய சகோதரர்களோட சிறு சிறு தொல்லைகள் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள சற்று பின்னடைவு இருக்கும் அதாவது என்ன சொல்றது ஒரு அந்யோன்யம் இருக்கிற நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் கம்மி சரி இந்த காலத்தில் வந்து நீங்க அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபடுங்க ஏன்னா சனி பகவானுக்கு சரி ஆஞ்சநேயரும் விநாயகரையும் வழிபடுறது ரொம்பவும் சால சிறந்தது சனி இந்த ஆஞ்சநேயர் நாமக்கல் ஆஞ்சநேயர் ஒரு தினமாவது போயிட்டு வாங்க அது தவிர இந்த இந்த காலகட்டத்தில் நீங்க வந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு பண வெள்ளம் தானம் கொடுங்க அதாவது கருப்பட்டின்னு சொல்லுவாங்க அது வந்து பண வெள்ளம் தானம் கொடுங்க நுங்கு வாங்கி தானம் கொடுங்க இதெல்லாம் வந்து சனி பகவானுக்குன்னு சொல்லக்கூடிய பதார்த்தங்கள் அதாவது பழங்கள் இது இது உணவுகள் அது மாதிரி சொல்லக்கூடியது இது வாங்கி தானம் கொடுங்க இது தானம் கொடுக்கறது மூலியமாக பார்த்தோம்னா உங்களுக்கு இவ்வளவு நாளாக வந்த கஷ்டங்களும் வரக்கூடிய கஷ்டங்களும் நிச்சயமாக விலகி செல்லக்கூடும்